அன்பான வாடிக்கையாளர்களே, சென்னை பெங்களூர் ஸ்டேட் ஹைவேயில் நாம் இருக்கின்றோம். பூந்தமல்லியை அடுத்த பாப்பான்சத்திரம் பஸ் ஸ்டாப்பில் நாம் இருக்கின்றோம். ஹைவேயில் இந்த CMDA மற்றும் RERA approved வீட்டுமனை விற்பனை. வாடிக்கையாளர்களே, EVP cinemas மற்றும் EVP film city அடுத்த இடத்தில் நாம் இருக்கின்றோம். மிக அருகில் மற்றும் ராஜலட்சுமி ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் மற்றும் இன்ஜினியரிங் காலேஜ் உள்ளது. இந்த குமரன் ஹைவே சிட்டியில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்ல, இந்த ஹைவே சிட்டியில் உள்ள சிறப்பம்சங்கள் 30 அடி ரோடு மற்றும் 24 அடி ரோடு, பார்க்குக்கு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளன, சோலார் மின் விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளன, செடிகள் அதிகமாக நடப்பட்டு பைப் லைனும் கொடுக்கப்பட்டுள்ளன. 24 ஹவர்ஸ் செக்யூரிட்டி மற்றும் CCTV camera, அனைத்து வசதியும் கொண்ட நமது குமரன் ஹைவே சிட்டியில் நாம் இருக்கின்றோம். மற்றும் மிக அருகில் மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்டு வர உள்ளது. வாடிக்கையாளர்களே, அருமையான இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மிக தகுந்த இடம் மற்றும் உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம் இந்த லேஅவுட்டில். வாங்க, லேஅவுட் முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பான வாடிக்கையாளர்களே, சென்னை பெங்களூர் ஹைவே பூந்தமல்லியை அடுத்த பாப்பான்சத்திரம் பஸ் ஸ்டாப்பில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, ஸ்டேட் ஹைவேயில் குமரன் ஹைவே சிட்டி CMDA மற்றும் RERA approved வீட்டுமனை விற்பனை. EVP cinemas மிக அருகில் இந்த இடம். இங்கிருந்து பார்த்தால் ஜஸ்ட் ஆப்போசிட் தெரிகின்றது EVP cinemas மற்றும் ஃபிலிம் சிட்டி. EVP film city மிக அருகில் இந்த குமரன் ஹைவே சிட்டி. இந்த ஹைவே சிட்டி வழங்குபவர்கள் வள்ளி மயில் ப்ராப்பர்ட்டிஸ். வாடிக்கையாளர்களே, 30 அடி ரோடு மற்றும் 24 அடி ரோடு.
இந்த லேஅவுட்டின் சிறப்பம்சங்கள் 24 மணி நேரம் செக்யூரிட்டி. வாடிக்கையாளர்களே, 24 மணி நேரம் செக்யூரிட்டி சர்வீஸ், சிசிடிவி கேமரா, செடிகள் மிக அருமையாக நடப்பட்டுள்ளன. அனைத்திற்கும் தண்ணீர் வசதி செய்யப்பட்டுள்ளன. சுற்றி கேட்டட் கம்யூனிட்டி, சுற்றி வால்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இன்னும் சோலார் மின் விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. வாடிக்கையாளர், மிக மிக குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. மிக விரைவாக அவர்களுக்கே முன்னுரிமை வழங்கப்படும். பார்க்கு இடம் ஒதுக்கப்பட்டு விளையாட்டு உபகரணங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. 600 ஸ்கொயர் ஃபீட்டில் இருந்து 500 ஸ்கொயர் ஃபீட் மற்றும் 600 square feet, 900 square feet, 1000 square feet, 1600 square feet கொண்ட மனைகள் பிரிக்கப்பட்டு விற்பனைக்கு உள்ளன. வாடிக்கையாளர்களே, அதுவும் ஹைவே சிட்டி, விலை உயர்ந்து கொண்டே உள்ள அருமையான இடம். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.